முருகப் பெருமானை பற்றி அவர் கார்த்திகேயா, ஸ்கந்தா, சுப்பிரமணியா அல்லது சண்முகா என்ற வேறு பெயர்களாலும் அறியப்படுகிறார். இந்து பாரம்பரியம் மற்றும் தென்னிந்திய மரபுகளில் அவர் மிகச் சிறந்த கடவுள்களில் ஒருவர். எனவே அவர் பொதுவாக போர், வெற்றி, ஞானம் மற்றும் அறிவின் கடவுளாக கருதப்படுகிறார். அவரது தந்தை சிவபெருமான், தாய் பார்வதி தேவி. இந்து புராணங்களின்படி சிவன் மற்றும் பார்வதியின் இளைய மகனான சுப்பிரமணியர் கொடிய அரக்கனான சூரபத்மனை அழித்து கடவுள்களையும் மக்களையும் காப்பாற்றும் பொருட்டு பிறந்தார். ஆறு முகங்கள் மற்றும் பன்னிரண்டு கைகள் கொண்ட கடவுளை ஓவியங்களில் வரையலாம். இது ஆறு வகையான புலன்களை கட்டுப்படுத்துவதை குறிக்கிறது. மக்கள் முருகப்பெருமானை தங்களை பாதுகாக்கவும், ஞானம் பெறவும், அனைத்து செயல்களிலும் வெற்றி பெறவும் வணங்குகிறார்கள். கீழே குறிப்பிடப்பட்டுள்ள அவரது கோவில்கள் புனித யாத்திரை தலங்களாகும். ஆறுபடை வீடு என்பது தமிழகம் முழுவதும் அமைந்துள்ள இந்து கடவுளான முருகப்பெருமானின் ஆறு மிக முக்கியமான இருப்பிடங்களை உருவகமாக போர் முகாம்கள் குறிக்கிறது. இந்த கோயில்களின் வரலாறு மற்றும் முக்கியத்துவம் பண்டைய தமிழ் சங்க இலக்கியம், குறிப்பாக நக்கீரர் இயற்றிய கிடோட்பி ஒன்றாம் நூற்றாண்டின் திருமுருகாற்றுப்படை மற்றும் பின்னர் வந்த திருப்புகழ் போன்ற பக்தி படைப்புகளில் வேரூன்றியுள்ளன. புராணங்களின்படி இந்த தலங்கள் முருகப்பெருமானின் வாழ்க்கையில் நடந்த முக்கியமான நிகழ்வுகள் மற்றும் அசுர சக்திகளுக்கு எதிரான போர்கள் நிகழ்ந்த இடங்களாகும். ஒவ்வொரு இருப்பிடமும் அவரது தெய்வீக பயணத்தில் ஒரு குறிப்பிட்ட புராணக்கதை அல்லது கட்டத்துடன் தொடர்புடையது. ஆறுபடை வீடு கோயில்கள் முக்கிய யாத்திரை மையங்களாகும். மேலும் இவற்றை தரிசிப்பது உள்தடைகளைத் தாண்டி ஆன்மீக வளர்ச்சி மற்றும் முக்தி, மோட்சம் அடைவதற்கான ஒரு பயணத்தை குறிக்கிறது என்று நம்பப்படுகிறது. ஆறுபடை வீடு கோயில்கள் ஒவ்வொன்றை பற்றியும் மேலும் விரிவான விளக்கங்கள் மற்றும் வரலாற்று விவரங்கள் கீழே உள்ளன. முதல் படை வீடு திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவில். இடம் திருப்பரங்குன்றம், மதுரை அருகே. இது முதல் மற்றும் மிக முக்கியமான இருப்பிடமாக கருதப்படுகிறது. இங்குதான் முருகப்பெருமான் சூரபத்மன் என்ற அசுரனை வென்ற பிறகு இந்திரனின் மகளான தெய்வானை அல்லது தேவசேனா என்பவரை மணந்தார். வரலாற்று முக்கியத்துவம். இது ஒரு குடைவரை கோவில், முதன்மையாக ஒரு குன்றின் மீது செதுக்கப்பட்டுள்ளது. பாண்டிய மற்றும் நாயக்கர் காலங்களில் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. இந்த கோயில் கட்டிடக்கலை பாறையில் செதுக்கப்பட்ட சிற்பக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். மேலும் நுணுக்கமான வேலைப்பாடுகளுடன் கூடிய மண்டபங்களையும் கொண்டுள்ளது.
புராணக் கதை. அசுரன் சூரபத்மனை தோற்கடித்த பிறகு முருகப்பெருமான் முதலில் வருகை தந்த இடம் இது. இங்கு அவர் தனது மனைவி தெய்வானையுடன் அமர்ந்த திருமண கோலத்தில் சித்தரிக்கப்பட்டுள்ளார். இந்த திருமண விழாவில் விஷ்ணு மற்றும் பிரம்மா உட்பட பல கடவுள்கள் கலந்து கொண்டனர். இத்தலத்தின் பிரதான தெய்வம் சுப்பிரமணிய சுவாமி என்றும் வணங்கப்படுகிறார். மற்ற Murugan கோவில்களில் தெய்வம் நிற்கும் கோலத்தில் இருக்கும் நிலையில் இங்கு Murugan அமர்ந்த திருமண கோலத்தில் காட்சி தருகிறார். ஒரு தனித்துவமான அம்சம் என்னவென்றால், பாறையில் செதுக்கப்பட்ட தெய்வத்தின் தன்மை காரணமாக பிரதான சிலைக்கு பதிலாக வேலுக்கே அபிஷேகம் செய்யப்படுகிறது. திருப்பரங்குன்றம் பற்றிய தனித்துவமான அம்சம், மற்ற ஆறுபடை வீடு கோயில்களைப் போலல்லாமல் பிரதான தெய்வம் கிழக்கே நோக்கி இருக்கும் நிலையில் இங்கு Murugan மேற்கே நோக்கி காட்சி தருகிறார். இந்த கோயில் வளாகத்தில் சிவன், விஷ்ணு மற்றும் துர்கா போன்ற பிற தெய்வங்களுக்கும் சன்னதிகள் உள்ளன. இரண்டாம் படை வீடு Tiruchendur சுப்பிரமணிய சுவாமி கோயில். இடம் Tiruchendur, தூத்துக்குடி மாவட்டம், வங்காள விரிகுடா கடற்கரையில். கடற்கரையில் அமைந்துள்ள இந்த இடத்தில்தான் Murugan தனது படையுடன் முகாமிட்டு சூரபத்மன் என்ற அரக்கனுக்கு எதிரான இறுதிப் போரில் வெற்றி பெற்றதாக நம்பப்படுகிறது. வெற்றிக்குப் பிறகு அவர் இந்த புனித தலத்தில் சிவபெருமானை வழிபட்டார். வரலாற்று முக்கியத்துவம். இக்கோயிலின் ஆரம்பகால கட்டமைப்புகள் பழமையானவை என்று கருதப்படுகிறது. பாண்டிய மன்னர்கள் மற்றும் பின்னர் பதினேழாம் நூற்றாண்டில் சிறிது காலம் ஆக்கிரமித்த டச்சுக்காரர்களால் குறிப்பிடத்தக்க விரிவாக்கங்கள் செய்யப்பட்டன. பிரதான சிலை கடலில் தொலைந்து போனதாகவும் ஒரு பக்தரால் அற்புதமாக கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் ஒரு பிரபலமான கதை கூறுகிறது. அற்புதமான ராஜகோபுரம், பிரதான கோபுரம் கடலுக்கு மிக அருகில் கம்பீரமாக நிற்கிறது. இது ஒரு கடற்கரை கோயிலுக்கு அரிய கட்டிடக்கலை சாதனையாகும். புராணக் கதை. கடற்கரையில் அமைந்துள்ள ஒரே ஆறுபடை வீடு இதுதான். ஒரு கடுமையான போரில் சூரபத்மனை அழித்த பிறகு Murugan இங்கு ஒரு முகாமை அமைத்து அசுரனை கொன்ற பாவத்திலிருந்து விடுபட தனது தந்தையான சிவபெருமானை வணங்குவதற்காக ஒரு எளிய மணல் கோயிலை கட்டினார் என்று புராணக் கதை கூறுகிறது. கடலில் குளித்த பிறகு பக்தர்கள் குளிப்பதற்காக கடலில் இருந்து சுமார் நூறு மீட்டர் தொலைவில் நாழி கிணறு என்று அழைக்கப்படும் நன்னீர் கொண்ட ஒரு புனித கிணறு அமைந்துள்ளது. Tiruchendur பற்றிய தனித்துவமான அம்சம் கஜலட்சுமி மண்டபம் மற்றும் ஒன்பது அடுக்கு ராஜகோபுரம் ஆகியவை கட்டிடக்கலை சிறப்பம்சங்களாகும். பக்தர்கள் கோயிலுக்குள் நுழையும் முன் கடலில் சடங்குகள் செய்வது வழக்கம்.
மூன்றாம் படை வீடு பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில். இடம் பழனி மலைகள், திண்டுக்கல் மாவட்டம். ஞானப்பழம் என்று அழைக்கப்படும் ஒரு கட்டுக்கதை சார்ந்த அறிவுப்பழம் தொடர்பாக தனது குடும்பத்தினருடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக Murugan இங்கு ஒரு சந்நியாசியாக தண்டாயுதபாணி ஒரு கோலை வைத்திருப்பவர் வாழ்கிறார். இங்கிருக்கும் சிலை போகர் என்ற முனிவரால் நவபாஷாணம் ஒன்பது நச்சுப் பொருட்களின் கலவை கொண்டு செய்யப்பட்டது. வரலாற்று முக்கியத்துவம். போகர் முனிவரால் ஒன்பது நச்சுப் பொருட்களின் தனித்துவமான கலவையிலிருந்து நவபாஷாணம் என்று அழைக்கப்படுகிறது வடிவமைக்கப்பட்ட பிரதான சிலை சக்தி வாய்ந்த மருத்துவ மற்றும் ஆன்மீக பண்புகளைக் கொண்டதாக கருதப்படுகிறது. பல நூற்றாண்டுகளாக பல்வேறு வம்சங்களின் பங்களிப்புடன் கோயில் அமைப்பு வளர்ச்சியடைந்துள்ளது. புராணக்கதை. முருகனுக்கும் அவரது சகோதரர் கணேசனுக்கும் இடையே ஞானப்பழம், அறிவுப்பழம் தொடர்பான தகராறு மிகவும் பிரபலமான புராணக் கதையாகும். கணேசர் தனது பெற்றோரை கிளெவர் புத்திசாலித்தனமாக சுற்றி வந்து பழத்தை வென்றபோது ஏமாற்றமடைந்த Murugan தனது உடைமைகள் அனைத்தையும் துறந்து ஒரு தண்டத்தை மட்டும் ஏந்தியபடி சந்நியாசியாக வாழ பழனிக்குச் சென்றார். அபிஷேக பசை, சந்தனம் மருத்துவ குணங்களைக் கொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது மற்றும் பிரசாதமாக மிகவும் விரும்பப்படுகிறது. படிகள் முன்னூற்று அறுபத்தைந்து ஆண்டின் நாட்களைக் குறிக்கும் விந்த் இழுவை இயந்திரம் அல்லது ரோப்கார் தொங்கு கம்பி வண்டி மூலம் கோயிலை அடையலாம். பழனி பற்றிய தனித்துவமான அம்சம் நவபாஷாண சிலை தனித்துவமானது. இது உடல்நிலை சரியில்லாதவர்கள் அல்லது நோயிலிருந்து குணமடைய விரும்புவோருக்கு ஒரு பிரபலமான இடமாக இக்கோயிலை மாற்றியுள்ளது. இக்கோயிலில் பிரசாதமாக வழங்கப்படும் பஞ்சாமிர்தம், ஐந்து பொருட்களின் இனிப்பு கலவை, மிகவும் பிரபலமானது மற்றும் சிலையின் மருத்துவ குணங்களை உறிஞ்சும் என்று நம்பப்படுகிறது. நான்காம் படை வீடு சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி கோயில். இடம் சுவாமிமலை, கும்பகோணம் அருகே, தஞ்சாவூர் மாவட்டம். இத்தலத்தில் முருகப்பெருமான் ஒரு குழந்தையாக தனது தந்தையான சிவபெருமானுக்கு ஓம் என்று அழைக்கப்படும் புனித பிரணவ மந்திரத்தின் பொருளை பொறுமையாக விளக்கினார். எனவே மகன் ஆசிரியராக சுவாமிநாதன் மாறினார்.
வரலாற்று முக்கியத்துவம். இக்கோயில் சுமார் அறுபது அடி உயரமுள்ள ஒரு செயற்கை குன்றின் மீது கட்டப்பட்டுள்ளது. இது சோழர் காலத்தைச் சேர்ந்த கல்வெட்டுகளைக் கொண்ட ஒரு பழமையான கோயிலாகும். இதன் அமைப்பு தனித்துவமானது. பிரதான சன்னதிக்குச் செல்லும் அறுபது படிகள் ஒவ்வொன்றும் அறுபது ஆண்டுகளைக் கொண்ட தமிழ் வருடச் சக்கரத்தை குறிக்கின்றன. புராணக் கதை. இங்குதான் முருகப்பெருமான் தனது உச்ச ஞானத்தை வெளிப்படுத்தினார். பிரம்மாவுக்கு ஓம் என்று அழைக்கப்படும் புனித பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியாததால் Murugan அவரை சிறையில் அடைத்தார். சிவபெருமான் விளக்கம் கேட்டபோது Murugan மந்திரத்தை விளக்கினார். இதனால் தனது சொந்த தந்தைக்கு குருநாதனாக ஆசிரியர் ஆனார். சுவாமிமலை பற்றிய தனித்துவமான அம்சம். பிரதான தெய்வமான சுவாமிநாதன் தனது தந்தையான சிவனை விட சற்று உயர்ந்த நிலையில் காட்சியளிக்கிறார். இது மந்திரத்தை போதிக்கும் போது மகனின் உயர்ந்த நிலையை அடையாளப்படுத்துகிறது. ஐந்தாம் படை வீடு திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோயில். இடம் திருத்தணி, திருவள்ளூர் மாவட்டம், ஆந்திர பிரதேச எல்லையில். இங்குதான் Murugan ஒரு குறவர் பெண்ணான வள்ளியைச் சந்தித்து மணந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிகழ்வு ஆன்மீக ஐக்கியத்தை குறிக்கிறது. இது ஒரு அமைதியான இடம். போருக்குப் பிறகு அவர் இங்குதான் அமைதி கண்டதாக நம்பப்படுகிறது. வரலாற்று முக்கியத்துவம். சங்க இலக்கியத்தில் ஒரு முக்கிய மலை கோயிலாக இது குறிப்பிடப்பட்டுள்ளது. Tiruchendur இல் நடந்த கடுமையான போருக்குப் பிறகு Murugan தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொள்ள தனி என்றால் குளிர்ச்சியடைதல் அல்லது குறைதல் இங்கு வந்ததால் இந்த தலம் அமைதியுடன் தனி தொடர்புடையது. புராணக் கதை. இந்த இருப்பிடம் குறவர் தலைவனின் மகளான வள்ளியுடனான முருகனின் காதல் கதை மற்றும் திருமணத்துடன் தொடர்புடையது. பல விளையாட்டுத்தனமான முயற்சிகள் மற்றும் விநாயகப் பெருமான் யானையாக வந்து துரத்திய ஒரு நாடகத்தனமான சம்பவத்திற்குப் பிறகு அவர் வள்ளியின் கையை பிடித்தார். திருத்தணி பற்றிய தனித்துவமான அம்சம் அமைதியின் கருப்பொருளை பிரதிபலிக்கும் வகையில் அரக்கர்களைக் கொன்றதை சூரசம்ஹாரம் கொண்டாடும் பெரிய திருவிழாக்கள் இங்கு இல்லை. கந்த சஷ்டி விழா மற்றும் தனித்துவமான காவடி பாரம்பரியத்திற்கு இக்கோயில் பெயர் பெற்றது. தைப்பூசத் திருவிழாவின் போது மன அமைதி, நல்ல ஆரோக்கியம் மற்றும் வெற்றிக்காக முருகப்பெருமானிடம் ஆசி பெற ஏராளமான பக்தர்கள் வருவதால் கோயில் நிரம்பி வழியும்.
ஆறாம் படை வீடு பழமுதிர்ச்சோலை சுப்பிரமணிய சுவாமி கோயில். இடம் அழகர் கோயில் பள்ளத்தாக்கு, மதுரை அருகே அடர்ந்த வனப்பகுதியில். இது ஒரு அழகான வனப்பகுதி மற்றும் ஆறு இருப்பிடங்களில் கடைசியாக குறிப்பிடப்படுகிறது. சமைத்த பழம் அல்லது சமைக்காத பழம் பற்றிய ஒரு புதிரை கேட்டு சிறந்த கவிஞர் ஔவையாரின் அறிவையும் பக்தியையும் Murugan இங்கு சோதித்ததாக புராணக் கதை கூறுகிறது. வரலாற்று முக்கியத்துவம். வரலாற்று ரீதியாக பண்டைய இலக்கியங்களில் அங்கீகரிக்கப்பட்டிருந்தாலும் ஆறாவது இருப்பிடமாக பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது இதுதான் கடைசியாகும். இது வனச்சூழலில் உள்ள ஒரு சிறிய ஆனால் இயற்கையாகவே அழகான சன்னதியாகும். புராணக் கதை. இந்த தலம் ஔவையார் கவிஞரின் பிரபலமான கதையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. முருகப்பெருமான் ஒரு இளம் இடையன் சிறுவனாக அவள் முன் தோன்றி ஒரு மரத்தை உலுக்கி சமைத்த அல்லது சூடான பழங்களை கேட்கும்படி விளையாட்டுத்தனமாக அவளை ஏமாற்றினார். அவள் பழங்களை எடுத்து தூசியை அகற்ற ஊதிய போது அந்த பழங்கள் சூடாக சமைத்த இருக்கிறதா என்று கேட்டு அவளுடைய உலக அறிவையும் பணிவையும் அந்தச் சிறுவன் சோதித்தான். பழமுதிர்ச்சோலை பற்றிய தனித்துவமான அம்சம் மற்ற இருப்பிடங்களைப் போலல்லாமல் முருகனின் சிலை எளிமையானது, கல் மற்றும் மரத்தால் ஆனது. மேலும் அவர் தனது இரு மனைவிகளான வள்ளி மற்றும் தெய்வானையுடன் சேர்ந்து காட்சியளிக்கிறார். ஒரு தோப்பில் உள்ள இயற்கை அமைப்பு அதன் ஆன்மீக அமைதியைச் சேர்க்கிறது. இதுவே அறுபடை வீடு Murugan கோயிலின் வரலாறு ஆகும். பார்த்ததற்கு நன்றி. லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.